வணக்கம். Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் மொறுமொறுப்பான டேஸ்டான தட்டை தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த தட்டை சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ அந்த தட்டையை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் ஊறினா போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். அடுத்து மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு பொரிகடலை எடுத்துகிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிடணும். அரைச்ச பொரிகடலை மாவையும் தனியாக வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வரைக்கும் வெள்ளைப்பூண்டு இதழ் போட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரைங் பேனில் பச்சரிசி மாவு ஒரு கப்பை எடுத்துக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிடம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். மாவு தொடர்ச்சியாக கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் ப்ரௌனாக மேலே ஒயிட்டாக இருக்க மாதிரி ஆயிரும். அதே சமயத்தில் மாவு கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. மாவு வறுக்கும் போதே லை லேசாக இருக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி பக்குவத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க. வறுத்த மாவை இந்த மாதிரி கோலம் போடுற மாதிரி போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இழுக்க வரும். அதுதான் சரியான பக்குவம். இப்போ நம்ம வறுத்த பச்சரிசி மாவு, அரைச்சி வச்சுருக்கிற கடல் பொரிகடலை மாவு ரெண்டையும் போட்டு ஒரு சல்லடையை வச்சு சலிச்சுக்காங்க. கப்பி டஸ்ட்டு எது இருந்தாலும் எடுத்துடலாம். இப்போ சலிச்ச மாவோட மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் பெருங்காயத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர். அதை இந்த மாதிரி உருக்கியும் சேர்க்கலாம், இல்லை கெட்டியாக போட்டாலுமே கரைஞ்சிடும். அடுத்து நம்ம கருவேப்பிலை வெள்ளைப்பூடெலாம் அரைச்சி வச்சுருக்கிற கலவை, ஊற வச்சுருக்கிற கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சம் மட்டும் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு மொதல் மா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசிறி விட்டுக்கோங்க. மாவு ஓரளவு பிசிறினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்து தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி மாவு பிசையணும். ஏன்னா தண்ணி கூடிடக்கூடாது. தண்ணி குடிஞ்சா கூடுச்சுன்னா தட்டை வந்து எண்ணெய் குடிக்கும். இதே சரியான பக்குவம். மாவில் இருந்து சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு உருண்டை மாவை எடுத்து இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டி எல்லா மாவையுமே உருட்டி வச்சுக்கோங்க. வச்சோம்னா தட்டை தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா மாவையும் ஒன்று போல் உருண்டை உருட்டி வச்சாச்சு. வச்ச பிறகு ஒரு பூரி தேய்க்கிற கல்லை எடுத்துகிட்டு அதில் பட்டர் பேப்பரை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க.
எண்ணெய் தடை அதாவது ஒரு தடவை எண்ணெய் தடவுனா ஒரு நாலஞ்சு தட்டை தட்டிக்கிடலாம். அதுக்கப்புறம் திருப்ப எண்ணெய் தடவுனா போதும். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிறதுல ஒரு உருண்டை எடுத்து கையை வச்சு லைட்டாக மட்டும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ண வேண்டியதில்லை. வச்சுட்டு மேலே ஒரு பட்டர் பேப்பரை வச்சு இந்த மாதிரி ஃப்ளாட்டான தட்டு இல்லை கிண்ணம் எடுத்துக்கிட்டு அதை வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு தட்டை ஒன்று போல் ரவுண்ட் ஷேப்பில் அழகாக கிடைக்கும். அதுவும் எடுக்கிறதுக்குமே பட்டர் பேப்பர் நல்லா ஈஸியாக வரும். அதே சமயத்தில் தட்டை தட்டுறது நம்ம கடலைப்பருப்பும் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அந்த கடலைப்பருப்பு வந்து வெளியே தெரியணும் தட்டும்போது, அதுதான் சரியானது. இப்போ ஒரு ஃப்ரைங் பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணதும் நம்ம தட்டி வச்சுருக்கிற தட்டையை ஒவ்வொன்றா இந்த மாதிரி சாய்வை போடுங்க. நேரடியாக போட்டிங்கன்னா கையில் எண்ணெய் தெரிச்சிரும். ஆறு இல்லை எண்ணெய் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு கூட சேர்த்து போடலாம். தட்டைனா ஒன்றோட ஒன்றும் ஒட்டாது. அடியில் போட்டால் அடுத்தடுத்து மேலே எலும்பி வந்துடும். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் அடங்கினதும் திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு அடுத்த பக்கமும் கொஞ்சம் நேரம் வேக விட்டதும் கலர் நல்லா கோல்டன் கலரில் வரும், மொறுமொறுப்பாக இருக்கும். அந்த சமயம் பார்த்து அரி எண்ணெய் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த தட்டையை ஒரு டிஷ்யூ பேப்பர்லேயோ இல்லை எண்ணெய் வடிகிற பாத்திரத்துலையோ வச்சிங்கன்னா தட்டையில் இருக்கிற எக்ஸஸாக எண்ணெயுமே வடிஞ்சிடும். இப்போ டேஸ்ட்டான மொறுமொறுப்பான தட்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த தட்டை பண்ணுறது ரொம்ப சுலபம். வீட்டில் ஒரு கப்பு அரிசி மாவு இருக்குன்னா ஈஸியாக Snacks மாரி ஒரு பத்து நிமிடத்துலேயே செஞ்சிடலாம். அதுவும் இதே மெத்தடை பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா நல்லா பொறு பொறுப்பாக கிடைக்கும். இப்போ இந்த தட்டை சேர்ந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.